Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இன்றைக்கி நம்ம group four exam paper model question பேப்பருடைய தமிழ் பார்க்க போகிறோம். பொது தமிழ் பார்க்க போகிறோம். இப்போ பொது தமிழ் எத்தனை வினாக்கள் வரும்னா ஒன்றுலேருந்து நூறு கொஸ்டின் வரைக்கும் வரும். இப்போ மொத்த மதிப்பெண்கள் தமிழுக்கு நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். அதில் ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்க்கலாமா? இப்போ பாருங்கள், எட்டு தொகை நூல்களுள் எட்டு தொகை நூல்களுள் முதலாவது வைத்து எண்ணப்படும் நூல் நற்றிணை. ஆப்ஷன் சி நற்றிணை. அகத்திணையும் புறத்திணையும் சேர்த்து கூறும் எட்டு தொகை நூல் பரிபாடல். அடுத்த வினா, தவறான இணையை தேர்வு செய்க. தவறான வினை அப்படின்னா குறிஞ்சி கபிலர் சரியானது, மருதம் ஓரம்போகியார் சரி, நெய்தல் அம்மூவனவரும் சரி. ஆப்ஷன் பி முல்லை ஓதலாந்தையார், இதுதான் தவறான இணை. அடுத்த வினா, பின்வருவனவற்றுள் தவறானதை தேர்வு செய்கன்றிருக்கு. இதில் கம்பர் தேரழுந்தூர் பிறந்தவர் தான். கம்பரை ஆதரித்த வள்ளல் சீதக்காதி கிடையாது. கம்பரை ஆதரித்த வள்ளல் திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளல். அதனால் இதான் சார் நமக்கான ஆன்சர். அடுத்த வினா, செல்வச்செவிலி என்பதன் இலக்கண குறிப்பு உருவகம். ஆப்ஷன் டி உருவகம். அடுத்த வினா, குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் தன் கை தொன்றுண்டாகச் செய்வான் வினை. இவ்வடியில் கைத்தொன்று என்பதன் பொருள் கைப்பொருள். ஆப்ஷன் சி கைப்பொருள். அடுத்து பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு எதுகை வகையை கண்டுபிடிக்கவும் கேட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் ஒன்று எதுகை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். முதல் மூன்று சீரில் இரண்டாம் எழுத்து, அதாவது எதுகைனாலே இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது எதுகை. இப்போது கூ முதல் மூன்று சீரில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது கூழை. அடுத்து முதல் இரண்டாம் சீரில் ஒன்றி வந்த முதல் சீர் இரண்டாம் சீரில் ஒன்றி வருவது இணை எதுகை. ஃபஸ்ட்டும் ரெண்டுலேயும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது இணை எதுகை. அடுத்து பாருங்க, ஒன்றுலையும் அதாவது ஃபஸ்ட்டு சீர்லையும் மூன்றாவது சீர்லையும் ஒன்றி வந்தால், அதாவது இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது பொழிப்பு எதுகை. அடுத்து ஃபஸ்ட்டு சீர்லையும் நான்காவது சீர்லையும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது ஒருவு எதுகை. நல்லா எழுதி வச்சிங்க. அடுத்து ஒன்றாவது சீர், இரண்டாவது சீர், நான்காவது சீர், இது மூணுத்துலேயும் ஒன்று இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது கீழ்க்கதுவாய் எதுகை. அடுத்து முதல் சீர், இர மூன்றாவது சீர், நான்காவது சீர். இதில் மூன்று, முதல் சீர், மூன்றாவது சீர், நான்காவது சீர், இவற்றில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது மேற்கதுவாய் சீர். அடுத்து முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீர், நான்காம் சீர், இது நாலுத்துலேயுமே நான்கு சீர்லையுமே இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்தால் அது முற்று எதுகை. இப்போ நமக்கானது பாருங்க, பற்றுக இரண்டாம் எழுத்து ஒன்றிற்கு, பற்றற்றான் இரண்டாம் எழுத்து, பற்றினை இரண்டாம் எழுத்து. அப்போ முதல் சீர், இரண்டாம் சீர், மூன்றாம் சீர், இது மூணுத்துலேயும் ஒன்றி வந்திருக்குது. அப்போ இதுக்கு சரியான விடை பி கூழை எதுகை. அடுத்து பாருங்க, இதுக்கான விடை. இப்போ அழக்கொண்ட எல்லாம் அழப்போம் இழப்பினம், இந்த அடியில் அமைந்துள்ள எதுகையை தேர்க. இப்போ இதில் நான் உங்களுக்கு போன கொஸ்டின்லேயே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் என்னென்ன எதுகையெல்லாம் வரும், கூழை மேற்கதுவா எல்லாமே சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் கண்டுபிடிங்க. ஆ முதல் சீர் ழ இருக்குது, மூன்றாம் சீர் இரண்டாம் எழுத்து ழ, நான்காம் சீர்லையும் இரண்டாம் எழுத்து ழ. அப்போ முதல் மூன்று நான்கு, இப்போ இந்த மூன்றுலேயும் ஒன்று இரண்டாம் எழுத்து ஒன்று வந்தால் அது மேற்கதுவாய், ஆப்ஷன் பி. அடுத்த வினா தன்வினை வாக்கியம். தன்வினைனா தானே, அதாவது எழுவாய் வந்து அவரோட வேலையை அவரே செஞ்சுப்பார். பிறவினைனா அவரோட வேலையை அடுத்தவங்களை வச்சு செய்ய வைப்பார். அவரோட வேலையில் அடுத்தவங்களை செய்ய வைத்தல் பிறவினை, தானே செய்தால் அது தன்வினை. இப்போ பாருங்க, தானே செய்கிறதுல எது இருக்கு? அப்பூதியடிகள் நான்மறை கற்றார், அவரே கற்றார், அதனால இது தன்வினை. இதை கற்பித்தார்னு இருக்கு பாருங்க, அது பிறவினை. அடுத்த வினா இலக்கண குறிப்பு தருக. கங்கையும் சிந்துவும். இப்போ கங்கையும் சிந்துவும் உம் என்னும் விகுதியானது வெளிப்படையாக வந்துள்ளதால் இது எண்ணும்மை. இதே கங்கை சிந்து அப்படின்னு உம் என்னும் விகுதி மறைந்து வந்திருந்தால் அது உம்மை தொகை. சால தவ முதலிய உரிச்சொல்களின் பின் வல்லினம் மிகுமா மிகாதா? வல்லினம் மிகும். அடுத்த விடை வினா தாழ் பூந்துறை என்ற சொல்லுக்குரிய இலக்கண குறிப்பு வினைத்தொகை, ஆப்ஷன் டி வினைத்தொகை. இது மூ எப்படி அப்படின்னாக்க மூன்று காலங்களை உணர்த்தி வரும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். தாழ் பூந்துறைனா தாழ்ந்த பூந்துறை, தாழ்கின்ற பூந்துறை, தாழும் பூந்துறை என மூன்று காலங்களை உணர்த்தி வருவதால் இது வினைத்தொகை. அடுத்த வினா வினைமுற்று, நிகழ்கால வினைமுற்றை தேர்வு செய்க அப்படின்னு இருக்கு. நிகழ்கால வினைமுற்று, பழுத்த பழம்னா முடிஞ்சு போனது இறந்த காலம், பழுக்கும்னா எதிர்காலம், பழுக்கின்றது. ஆப்ஷன் சி தான் நமக்குன்னு சரியான விடை.
அடுத்து படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினை எச்சம். நான் வினை எச்சம்னா நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், பா தெரியாதவங்க நம்மளோட சேனலோடைய பிளேலிஸ்ட்டில் போய் தமிழ் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். வினை எச்சம்னா விகுதி ஊ என்று முடிந்தால் அது வினை எச்சம், விகுதி ஆன்னு முடிந்தால் அது பெயரெச்சம், தல்னு முடிந்தால் அது தொழிற்பெயர்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அப்போது நமக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ படித்து. கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் கற்றல். அடுத்த வினா இயல்பானது. இதில் வேர்ச்சொல் இயல்பு கூட்டல் ஆனது. அப்போ ஆப்ஷன் பி இயல்பு, இதான் வேர்ச்சொல். ஏ என்ற ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் அம்பு. ஏனா எய்தல் அம்பு, எய்தல் அம்பு. அடுத்து பாருங்க, குழவியும் பாடத்தெரியும் தொடரில் உள்ள பிழையை நீக்கி சரியான தொடரை தேர்ந்தெடுக. இப்போ குழவியும்னு இருக்கு பாருங்க, குழவிக்கு பாடத் தெரியுங்கிறது தான் சரியான விடை. அப்போ குழலிக்கு பாடத் தெரியும், ஆப்ஷன் ஏ. அடுத்து பாருங்க, தமிழ் சொல்லை கண்டறிக. அனுமதி, அனுமதினா இசைவு, ஈசன்னா இறைவன், குபேரன்னாக்க பெரிய செல்வன், பெரு பெருத்த செல்வந்தன். மணிமுடி தான் நமக்கு சரியான விடை. அடுத்தது பொருந்தா இணையை சுட்டுக. குறிஞ்சி, அதாவது இது வந்து சிறுபொழுது கொடுத்துருக்காங்க, ஐவகை நிலங்கள் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சியின் சிறுபொழுது யாமம் சரி, முல்லையின் சிறுபொழுது மாலை சரி, நெய்தலின் சிறுபொழுது ஏற்பாடு சரி. அப்போ மருதத்தின் சிறுபொழுது மட்டும் வைகறை, வைகறை. அப்போ அதுக்கான அதுதான் நமக்கு தவறான இணை இங்கே. அப்போ நமக்கான ஆப்ஷன் சி. அடுத்து பாருங்க, மிசை, மிசையின் எதிர்ச்சொல் பி, மிசையின் எதிர்ச்சொல் பி கீழ். கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் இதற்குரிய எதிர்ச்சொல்லை தருக. எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. எழுதினாலுடைய எதிர்ச்சொல் எழுதினல். அப்போ நமக்கான ஆப்ஷன் ஏ கட்டுரை எழுதினால், கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். அடுத்து பாருங்க, வேற்றுமை உருபு உங்களுக்கு தெரியும். I all கு இன்னது கண். அதில் முதலாம் வேற்றுமையும் எட்டாவது வேற்றுமையும் கிடையாது. ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை, ஆள்ங்கிறது மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை வந்து கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். அப்போ நமக்கு சரியான இது விடை நான்காம் வேற்றுமை கு, ஐந்தாம் வேற்றுமை இன், ஆறாம் வேற்றுமை அது, ஏழாம் வேற்றுமை கண். அப்போ சரியான விடை ஆப்ஷன் ஏ.
அடுத்த வினா பாருங்க. தாயும் கீழ்கண்ட கூற்றுகளுள் சரியானவற்றை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியானவற்றை தேர்வு செய்க. தாயுமானவர் பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள பழவேற்காடு தவறு. இவர் பிறந்த காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு என்பது சரியான விடை. அடுத்து தாயுமானவர் திருப்பாடல் திரட்டு என்பது இவர் எழுதிய நூல், இதுவும் சரியான விடை. திருச்சியை ஆண்ட விஜய ரகுநாத சேதுபதி க கருவூல அலுவலராக பணியாற்றியவர் தவறு. அப்போ நமக்கு சரியான விடை ஆப்ஷன் பி ரெண்டும் மூன்றும் சரி. தாயுமானவர் ஆற்றிய பணி எது? தட்டச்சு பணியாளர். அரசு கணக்கர். சாரிமா, அரசு கணக்கர். ஆப்ஷன் ஏ அரசு கணக்கர். அடுத்து தென்னாப்பிரிக்க வரலாற்றில் யாருடைய பெயர் நிலைத்து நிற்கும் என்று காந்தியடிகள் குறிப்பிட்டுள்ளார்? தில்லையாடி வள்ளியம்மை. உலகம் உருண்டையானது என்பதை நம் தொலைநோக்கியால் கண்டறிந்து சொன்னவர் யார்? இது எல்லாருக்குமே தெரியும் சொல்லாமலேயே. ஆப்ஷன் ஏ கலீலியோ. க அடுத்த வினா, தமிழுக்கு அரும்பணி ஆற்றிய அமெரிக்க பேராசிரியர்களில் ஒருவர் ஜேம்ஸ் பிராங்கா. அடுத்த விடை வினா, இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று தன் கல்லறையில் எழுத சொன்னவர் யாரு? J U Pope. G U Pope sorry. வீருடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார், குன்று பெருங்குன்று கிழார், பாவே பெருநாவலர் பாவேந்தர் பாரதிதாசன். நமக்கான ஆப்ஷன் ஏ பாவலரேறு பெருஞ்சித்திரனார். அடுத்த வினா, துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். யாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம்? பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். அடுத்த வினா, திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்களில் குறிப்பிடத்தக்கவர் யார்? தே போ மீனாட்சி சுந்தரனார். தே போ மீனாட்சி சுந்தரனார், ஆப்ஷன் சி. அடுத்த வினா, பரிதிமாற் கலைஞர் நடத்தி வந்த ஞானபோதினி என்னும் இதழை தொடங்கி வைத்தவர் யார்? மூசி பூர்ணலிங்கம், ஆப்ஷன் ஏ. அடுத்த வினா, கதையை வாசிப்பது நமது சிந்தனையின் சலனத்தை ஊக்குவதற்கு ஒரு தூண்டுகோல் என கூறியவர் யார்? ஆப்ஷன் சி புதுமை பித்தன்.
தொல்காப்பியத்தில் நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்த இயல் மெய்ப்பாட்டியல். ஆப்ஷன் சி மெய்ப்பாட்டியல். பண்ணொடு கலந்தும் தாளத்தோடு கூடியும் பாடும் கலை எது? இசைக்கலை. ஆப்ஷன் சி இசைக்கலை. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வழக்கறிஞரின் வாதம் ஒரு விளக்கு என்று கூறியவர் ஆப்ஷன் ஏ அண்ணா, அறிஞர் அண்ணா. அடுத்த வினா, தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்ற சுரதாவின் நூல் எது? நூல் சுரதாவின் நூல் எது? ஆப்ஷன் சி தேன்மழை. அடுத்த வினா, இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை என்று பாடியவர் யார்? Option A Suratha. பாரதிதாசனார் இயற்றிய நாடக நூல் எது? ஆப்ஷன் நாடக நூல்மா இயற்றிய நாடக நூல் அப்படின்னா பிசிராந்தையார். Option B Pisiranthaiyar. Namakkal கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நடுவண் அரசு. ஆப்ஷன் ஏ நடுவண் அரசு தான் நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கினாங்க. அடுத்து சித்தர்களின் ஆதி சித்தராக கருதப்படுபவர் யார்? Option B Thirumoolar. Lytton பிரபு எழுதிய ரகசிய வழி என்ற நூலை தழுவி வெளிவந்த நூல் ஏ ஆப்ஷன் ஏ மனோன்மணியம். மனோன்மணியத்தை இயற்றியவர் மனோ சுந்தரம்பிள்ளை. Option A Sundaram Pillai. செங்கீரை பருவம் பிள்ளை தமிழில் எந்த பருவமாக விளங்குகிறது? செங்கீரை பருவம் வந்து பிள்ளை தமிழில் எத்தனாவது பருவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. செங்கீரை பருவம் வந்து இரண்டாம் பருவமா? Option A. அடுத்து பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர்? ஆப்ஷன் சி திருத்தொண்டர் புராணம். சுந்தரம் பிள்ளையை போற்றுமுகமாக தமிழக அரசு நிறுவியது யாது? பல்கலைக்கழகம். ஆப்ஷன் ஏ பல்கலைக்கழகம் நிறுவனாங்க. சுந்தரம் பிள்ளையை போற்றுமுகமாக தமிழக அரசு நிறுவியது பல்கலைக்கழகம். பொருளறிந்து பொறுத்துக. இப்போ தடக்கர், தடக்கர் அப்படின்னா பெரிய யானை. தடக்கர்னா பெரிய யானை. என்கு தடக்கர்னா பெரிய யானை. என்கு அப்படின்னா கரடி. வால் உகிர் அப்படின்னா கூர்மையான நகம். தெரிசனம் அப்படின்னா காட்சி. அப்போ நமக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மூணு ஒன்று நாலு ரெண்டு. அடுத்து பாருங்க, குண்டலகேசியின் கதை தலைவி குண்டலகேசி, அவளின் வேறு பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. கைகேயி, சுமித்திரை, பத்தரை, மாதவி. இதில் வந்து கைகேயி கிடையாது, சுமித்திரை கிடையாது, மாதவியும் கிடையாது. அப்போது பி, ஆப்ஷன் பி பத்தரை. அடுத்த வினா, கவுந்தி அடிகள் எந்த மதத்தை சார்ந்த துறவி? சமணத்துறவி. ஆப்ஷன் ஏ சமணத்துறவி. நமக்கான ஆன்சர் சமணத்துறவி. அவ்வளோதாம்மா. நம்ம அடுத்த வகுப்பில் ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறு வரைக்கும் உள்ள வினாவிற்கு விடை பார்ப்போம். நல்லா படிச்சிங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நம்ம நம்ம சேனலோடைய ஆர்கே மேக்ஸ் ஸ்டடி சேனலோடைய பிளேலிஸ்ட்டில் தமிழில் போய் பாருங்கள். நிறைய உங்களுக்கான தமிழ் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து படிச்சிங்க. Thank you, all the best.